அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் கலைச்சொல் தேர்க. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் இச்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? ஆப்ஷனில் வன பாதுகாவலர் என்பது சரியான தமிழ் சொல்லாகும். உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. உருவகம். இப்போ நம்ம மதிமுகம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? உவமை. இதே முகமதினா உருவகம். அதே மாதிரி மலர் போன்ற முகம், உருவகம், அதற்கு என்ன வரும்? முகமலர். தாமரை போன்ற முகம். அப்போ உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல் முகமன். முகமன்னா அந்த விருந்தினரை உபசரித்து கூறுதல் தான் முகமன் கூறுதல்ம்போம். இதில் முகமன் என்பது உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது எதற்காக? இதில் நம்ம வச்சு கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உளினை, நொச்சி, கைக்கிளை, பெருந்தனை அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது ஆப்ஷனில் ஆணிரைகளை மீட்டல் என்பது பொருத்தமான பொருளாகும். அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை ஏற்ற இடத்தில் நிரப்புக. மண்டா இது எந்த திராவிட மொழியாகும்? மண்டா என்பது ஆப்ஷன்ல மண்டா என்பது நடு திராவிட மொழி என்பது சரியான விடை. பேச்சு வழக்கிற்கு இணையான எழுத்து வழக்கை தேர்க. எங்கிருந்து வர்றீங்க? இதற்கு எழுத்து வழக்கு என்ன வரும்னா ஆப்ஷன்ல பாருங்க. எங்கிருந்து வர்றீங்க ஆப்ஷன்ல எங்கிருந்து வருகிறீர்கள் என்பது சரியான எழுத்து வழக்காகும். மன்னார்குடியின் மருவு என்ன? மன்னார்குடியின் மருவு. மன்னார்குடியின் மருவு எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை என்பது சரியான விடை. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள்ல தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதுல தவறான இணை இதில் நம்ம சொல் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். தவறான இணை பார்த்திங்கன்னா கேவ் டெம்பிள், கேவ்னா குகை வரும், கற்கோவில் என்பது தவறான இணையாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. நம் முன்னோரின் வாழ்க்கை இயைந்தது இயற்கையோடு. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இதுல சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடர் ஆப்ஷன்ல நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது என்பது சரியான தொடராகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள்ல முகில், இதை குறிக்கும் பல சொற்கள் என்ன? ஆப்ஷன்ல முகில் பார்த்தீங்கன்னா கார், கொண்டல், மேகம் என்பது முகில் என்னும் சொல்லை குறிக்கும் பல சொற்கள். கார், கொண்டல், மேகம் என்பது சரி. மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. மரபு பிழை உள்ளது என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது, குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது, மாங்கன்று துளிர்த்து வருகிறது. கீரிக்குட்டி, கீரிக்குட்டிக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கீரி பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். இதுதான் ஆப்ஷன் டி தான் மரபு பிழையுள்ள தொடராகும். பிரித்தெழுதுக. வல்லுருவம், இதை பிரிக்க நமக்கு என்ன கிடைக்கும்? வல்லுருவம் ஆப்ஷன்ல வன்மை கூட்டல் உருவம் என்பது சரி. ஆயுத எழுத்து எதை இடமாக கொண்டு பிறக்கிறது? ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் ஆப்ஷன்ல தலையை என்பது சரியான ஒன்று. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கல் கால், கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது என்பது சரியான தொடர். இருபொருள் தருக. மாலை, மாலை என்னும் சொல்லின் இருபொருள் என்ன? மாலை, பொழுது, தார் என்பது மாலையை குறிக்கும் இரு பொருளாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. தேவர் அணையர் அவரும்தான் மேவன மேவன செய்தல் ஒழுகலான். இதுல விடுபட்ட சீர் எதுன்னு கேட்குறாங்க. தேவர் அணையர் அவரும்தாம் மேவன செய்தல் ஒழுகலான். தேவர் அணையர் கயவர் அவரும்தான் மேவன செய்தல் ஒழுகலான். கயவர் என்பது சரியான சீராகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. மெர்ச்சன்ட். மெர்ச்சன்ட் என்பது யாரை குறிக்கும்?
மெர்ச்சன்ட் ஆப்ஷனில் வணிகர் என்பது சரியான தமிழ் சொல். சரியான இணையை தேர்க. கிராமம் ஊர், ஹாஸ்பிட்டல் மருந்தகம், குசினி சமையலறை, நிபுணர் ஓவியர். இதில் சரியான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா குசினி என்பது சமையல் சார்ந்த பொருள் மற்றும் சமையலறையை குறிக்கும். இலங்கை சைடெலாம் பார்த்தீங்கன்னா குசினி என்பது சமையல் சமையல் அறையை குறிப்பதாகும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. இதில் வினாச்சொல் எதுவாக வரும்? அறிவு நம்பி அமெரிக்கா சென்றார். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. அந்தோ என் செல்வம் பறிபோயிற்றே. இது எப்படி நடந்தது என்பதுதான் சரியான வினாச்சொல்லாகும். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை. நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. அதில் இணைப்பு சொல் என்ன வரும்? நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சம் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. ஏனெனில் என்பது சரியான இணைப்பு சொல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தரம் தாரம். தரம்னா எதை குறிக்கும்? தாரம்ங்கிறது எதை குறிப்பதாகும்? தரம் என்பது தகுதி, தாரம் என்பது மனைவியை குறிக்கும் சொல்லாகும். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் என்ன? இதில் ஓருங்கிறது ஒருமைக்கு வருங்கிறத எப்போவுமே ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஓருங்கிறது இது வளம் வந்திருக்கு. அடுத்தது உங்களுக்கு ஒரு இனிய, இதில் வந்து ஓர் வரணும். இதில் தான் சரியான ஒன்று. ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது என்பது சரியான விடை. இதில் உயிர்மை எழுத்து வர்றதுனால ஓர் தான் வரும். அப்போது ஓருங்கிறது ஒருமை, ஒருங்கிறது பன்மைக்கு வருங்கிறத எப்பவும் மறக்காதீங்க. இதில் ஓர் பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. சமர்னா என்ன, கழனினா என்ன, மரம், ஆழி. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. ஒரு ஓர். சரி, சொல் பொருளில் பொருத்துக என்ன வரும்னு பாருங்க. சமர் போர், கழனி வயல், மரம் வீரம், ஆழி கடல். இதற்கு ஆப்ஷனில் ஃபோர் த்ரீ டூ ஒன் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பாருங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுக. அவன் கவிஞர் அன்று அவன் கவினன், கவிஞர் அன்று அவன் கவினன் அன்று அவன் கவினன் அல்ல அவன் கவினன் அல்லன். இதில் ஒருமை பன்மை தொடரில் பார்த்தீங்கன்னா அவன் கவிஞன் அல்லன் என்பது சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதில் புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா அல்லன், அல்லல், அல்லர், அன்று, அல்ல என்பவற்றை திணை, பால், எண், இடமறிந்து ஆளுதல் வேண்டும். அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர், நாய் அன்று, நாய்கள் அல்ல அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திணை என்ன, பால் என் என்னென்ன, இடம் என்னென்ன அறிந்து ஆளுதல் வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா தன்மையில் பார்த்தீங்கன்னா ஒருமை என்ன வரும்? நான் அல்லேன். பன்மையில் நாம் அல்லோம். முன்னிலையில் ஒருமையில் நீ அல்லை, பன்மையில் நீவீர் அல்லீர். படற்கையில் ஆண்பால அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர். ஒன்றன்பாலில் அஃது அன்று, பலவின்பாலில் அவை அல்ல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்லேயே இருக்குது. அதனால் இந்த அல்லன் அல்ல, ஒரு ஓர், தமது தாம், இதெல்லாம் வந்து நம்ம நல்லா பார்த்து வச்சிட்டோம்னா அந்த மார்க் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒருமைக்கு என்ன வரும், பன்மைக்கு என்ன வரும், முன்னிலையில் ஒருமைக்கு என்ன வரும், பன்மைக்கு என்ன வரும். இதில் வந்து கொடுக்கப்பட்ட இதில் பார்த்திங்கன்னா அவன் கவிஞன் அல்லன் என்பது தான் சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. இதில் நிறுத்தற்குறி என்ன வரும் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் இரட்டை மேற்கூறிக்குள்ள இல்லை சார் கமா அவனை விடக்கூடாது சார் ஆச்சரியக்குறி என்று சொன்னார்கள் என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடராகும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். கனகம் என்பது எதை குறிக்கும்? கானகம் என்பது எதை குறிக்கும்? கனகம் பொன், கானகம் என்பது காட்டை குறிக்கும் சொல்லாகும். இருபொருள் சுட்டுக. பார், பாருங்கிறது எதை குறிக்கும்? பார் பார்த்தல் மற்றும் உலகத்தை குறிப்பதாகும். சொல்லும் பொருளும் பொருத்துக. கனகச்சுனை அப்படின்னா என்ன? மதவேலங்கள். முரளும் பலவை. கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மத வேலங்கள், வேலம்னா யானை, மதம் பிடித்த யானைகள். முரளும் அப்படின்னா முழங்கும். பல வெய், வெய்னா மூங்கிலை குறிக்கும். பல வெய்ங்கிறது முதிர்ந்த மூங்கிலை குறிப்பதாகும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. அடுத்தது பாருங்க, கூற்று. ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால், உயர்துணைக்கு உரியவன் ஆண் அப்படின்னு காரணம் கொடுத்துருக்காங்க. இதுல கூற்று காரணம் சரியா தவறா எது எது வரும்? கூற்று ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால், உயர் திணைக்கு உரியவன் ஆண். காரணம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூற்றும் சரி காரணமும் சரி என்பது சரியான விடை. கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? இதில் கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகையாகும். கடைசி ஒன்று, தம்மின் மக்கள்தம் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. இதை கொடு இந்த குறள் கொடுத்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்பதுதான் ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கு சரியான ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.